என்னடா ஆளை காணோம்? இங்கே இருக்கீங்களா? ம்? என்ன சத்தம் போடாமல் இங்கே இருக்கீங்க? விடிஞ்சிருச்சுன்னு கூப்பிட தெரியலையா இன்னைக்கு? எப்போ கத்துவிய விடிஞ்சிருச்சுன்னு? இன்னைக்கு ஏன் ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்கிய? என்ன காரணம்? அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போறீங்களா? சரி, நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துக்குங்க. என்னம்மா அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னியே, அப்போ சத்தம் போடாமல் இருந்தியே. திறந்து விடவா? திறக்கவா? விடிஞ்சிடுச்சா? திறக்கவா வேணாமா? வேணாம் ப்ரோ. சரி போகிறேன். ஆ, விடிஞ்சிருச்சா? சரி சரி, நல்ல பிள்ளைங்க. ஆத்தாடி. என்னம்மா? ஏம்மா எறும்பா? ஆத்தாடி, எறும்பு பிடிச்சிச்சா? வால் மாட்டிக்கிச்சா? வால் மாட்டலையே. சரி வாங்க. எறும்பு கடிச்சிச்சாம்மா? எறும்பு கடிச்சிச்சு. ஏன் கத்துன? எறும்பு கடிச்சிருச்சோ? என்னம்மா? இரு இரு, திறந்துக்கிறேன். இன்னும் திறக்கவே இல்லை. ஆத்தாடி, திற லேசாக திறந்தா போதும். அவ்வளோ அவசரம். அபிராமி இருக்காளே, உன்னைய செல்லம்மா பொம்பளை பிள்ளைன்னு சொல்லக்கூடாதான். எல்லாரும் கோவப்படுறாங்க. பையனே சொல்லுவோமா? மீனாட்சி பையனா? ம், பொண்ணு இல்லையா? எப்படி சொல்ல? நீயே சொல்லு.
என்ன அமைதியாக இருக்கீங்க? ம். அப்பாட்ட வரலையா? அப்பாட்ட வரலையா? யார் அப்பாட்ட வரா? அப்பாட்ட யார் வரா? அவ எப்படி சிக்கு எடுக்கிறான்னு. மீனாட்சி தான் வரியா? ஓடியாங்க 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 ஓடியாங்க. மீனாட்சி தான் ஃபஸ்ட்டு. மீனாட்சி தான் ஃபஸ்ட்டு. ஆத்தா அப்போ தடவி கொடுக்க மாட்டேன். இப்போ தலையை திருப்பக்கூடாது. திருப்புனா ம் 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 திருப்புனா அப்பாவுக்கு பயமாக இருக்கும்ல. ம் ம் என்னடா இது? ம் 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 அப்போ நாங்கள் என்ன பிள்ளையாரு? ஆத்தாடி கோவப்படக்கூடாது. எதுக்கு தான் தலையை திருப்புற? கொஞ்சம் திருப்புறியா கொத்த திருப்புறியான்னு யாருக்கு தெரியுது? ஆ ஆ ஆத்தா கடிக்க கடிச்சு பார்க்குற என்ன? அப்படி திருப்பாதம்மா. நான் ஒரு பேசிக்கலி பயந்தாடி, அப்படிலாம் திருப்பக்கூடாது. ம் எப்படி?
சரி, அந்த அடுத்த ஒரு ஆள் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அடுத்த ஒரு ஆள் வந்துருச்சு. நீ சண்டை வந்தாலும் வரும். அடுத்த ஒரு ஆள் மேலே ஏற இடம் பார்க்குது. வா. இங்கிட்டு நில்லு. ஏய், அவள் அங்கே தான் விட்டுருக்கேன், நீ பேசாமல் நில்லு. நீ எங்கே வர? அவளை இங்கே வச்சுருக்கேன். ஆ, இங்கே நில்லு. கீழே இறங்கு. ஏய், நீ அங்கே தானே நில்லுமா. பாத்தியா, சண்டை போட வராள. ஆ, இங்கே நில்லு. இறங்க மாட்டேன். செத்தோல் நில்லு. மீனாட்சி சண்டைக்காரியா போகிறா, சண்டை போட வரா. சேட்டை சேட்டை. சேட்டை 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 சேட்டை. ஆ, டான்ஸு. ஆத்தாடி, ரொம்ப நாளாச்சே. ஆ, டான்ஸ் ஆடி ரொம்ப நாளாச்சே. ஆத்தாடி ஆத்தாடி. ஆ ம் ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. தோம் தோம் தோம். ம், அப்படித்தான். இப்படி ஒரு டான்ஸ் ஆடுவியே. இப்படி எப்படி இப்படி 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 ஆடுவீங்களம்மா? இப்படி தான் ஆடுவியோ? ம். இன்னொரு முத்தமா? ம் ம் முத்தம்.